அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த வார கேள்வி பதிலுக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு சிறிய அறிவிப்பு ஒன்று இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமைகளில் அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய நமது கொள்கை சகோதரர்களின் மார்க்கம் தொடர்பான கேள்விகளுக்கு சகோதரர் PJ தொடர்ச்சியாக பதிலளித்து வருகிறார். இந்த அமெரிக்க நேரலையை கடந்த 2 மாதங்களாக நம்மால் நடத்த முடியவில்லை. ஜூன் மாத இறுதியில் நமக்கு இருந்த மாநில செயற்குழு பணிகளின் காரணமாகவும் அந்த செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்ட சில முக்கிய செயல் திட்டங்களின் காரணமாகவும் ஜூன் மாத ஜூலை மாத 2 நேரலைகளை நம்மால் நடத்த முடியவில்லை. இனி வரும் காலங்களில் அந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை நாம் அறிவிப்பாக செய்து கொள்கிறோம். அதில் ஒரு சிறிய மாற்றம் என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் இறுதியில் நடத்திய இந்த நேரலையை ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமைகளில் நடத்தலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது சனிக்கிழமையான வரக்கூடிய 9ஆம் தேதி அன்றைக்கு அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய நமது கொள்கை சகோதரர்களின் மார்க்கம் தொடர்பான கேள்விகளுக்கான பதிலை சகோதரர் PJ அளிப்பார் என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக இந்த வாரத்தினுடைய கேள்வி பதிலை நீங்கள் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.